ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய நாள் மேய்ப்பனின் சத்தம் சங்கீதத்தின் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டு ஐந்து படிக்கிறேன். என் ஆத்துமாவே, ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, அவர் சமூகத்து ரட்சிப்பு நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன். தாவீது தன் ஆத்துமாவுக்கு அவர் தைரியம் சொல்லிக்கிறார். சில நேரம் நம்முடைய மனசு சோர்ந்துரும்ல, எவ்வளோ ஜெபம் பண்ணேன், உபவாசித்தேன், எவ்வளோ முயற்சி பண்ணேன், எவ்வளோ ட்ரை பண்ணி இது கிடைக்காம போயிடுச்சே, இது நடக்காமல் போயிடுச்சே அப்படின்னு நிறைய நேரம் சோர்ந்துருவோம். இல்லை இப்படி எங்களை சொல்லிட்டாங்களே, இல்லை இப்படி ஒரு வார்த்தை வந்துருச்சு, இல்லை இப்படி ஒரு தவறை நான் பண்ணிட்டேனே. ஆத்துமா வந்து மனம் மடி அப்படி அது என்ன சொல்ல, மன மடிவு, ஆத்துமா அப்படியே கலங்கிடும், ஆத்துமா சோர்ந்துரும். நிறைய பேர் வந்து இந்த சூசைட் போகிறவங்க பார்த்தீங்கன்னா அந்த மன சிதைவுனா வித்தின் டைம் அந்த இருதயம் வந்து உடஞ்சிரும். உடையும் போது தான் சூசைட் போகிறாங்க. அந்த அன்பு தேவனுடைய பிள்ளையே, உன் ஆத்தும கலக்கத்தை, உன் ஆத்துமாவுடைய வேதனையை நீக்க ஒருவர் இருக்கிறார். அவர்தான் ஆத்தும நேசர் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. மனமுடைந்த நேரத்தில், மனம் கலங்கின நேரத்தில் அவரை நோக்கிப்பார். அதான் சொல்ற, ஏன் எனக்குள்ள கலங்குற, ஏன் எனக்குள்ள தியங்குற, அதாவது ஒரு மாதிரி தத்தளிக்கிற மாதிரி, ஏன் எனக்குள்ள ஒரு தவிப்போட ஏன் இருக்கிற என் ஆத்துமாவே, நீ கர்த்தரை நோக்கி காத்துரு. ரொம்ப அழகா சொல்ற, தேவனை நோக்கி காத்துரு. ஆமா, உங்க கலக்கம், உங்க வேதனை, துக்கம் எல்லாம் மாறணும்னா அவரை நோக்கி காத்துருங்க. அவர் தான் உங்களுக்கு பதில். அவர் பதில் செய்வார். எனக்கு அண்ணால ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த பெண்மணி பாருங்க, சக்களத்தியோட பயங்கர சண்டை, வீட்டுக்காரன் நல்லா பார்த்துக்கிறார், ரொம்ப அசிங்கப்படுத்திட்டான், பிள்ளை இல்லை மலடி, ரொம்ப அசிங்கப்படுத்தி வேதனைப்படுத்திட்டா. பல வருஷம் வந்திருப்பாங்க ஆலயத்துக்கு, ஆனால் அன்னைக்கு ரொம்ப ரொம்ப க அசிங்கப்படுத்திட்டான். அவ ஆத்துமா வேதனைப்பட்டுடுச்சு, அவள் ஆத்துமா உடைக்கப்பட்டுருச்சு. என்ன பண்ணன்னு தெரியல. நேர ஆலயத்துக்கு வந்து இருதயத்தை ஊற்றுறா, அப்படியே இருதயத்தை ஊற்றுகிறா. இந்த மலடின்னு சொல்லிட்டாங்களா ஆண்டவர், நீங்கள் எனக்கு மட்டும் ஒரு பிள்ளை கொடுப்பீங்கன்னா உங்களுக்கே நான் கொடுத்துட்றேன். அல்லேலூயா. உடைந்து போன நேரத்தில் அவ எடுத்த தீர்மானம் என்ன தெரியுமா? எனக்கு ஒரு பிள்ளை கொடுப்பீங்க, அதை உங்களுக்கு நான் கொடுத்துறேன்.
கர்த்தர் அதை கேட்டார். கர்த்தர் அதை கேட்டு அவ இரு உடைஞ்ச இருதயத்தை, காயப்பட்ட இருதயத்தை சரி பண்ண ஆண்டவர் ரெடி ஆயிட்டார். ஏலி கிட்ட சொல்றார், ஏலி சொல்றார், இப்போ ஒரு உற்பவ காலகட்டத்தில், அதாவது இன்னும் பத்து மாசத்துல உனக்கு ஒரு பிள்ளை பிறக்கும். ஓ, இப்போ அந்த உடைஞ்ச இருதயம் திடனாய் மாறிவிட்டது, உடைஞ்ச இருதயம் பலமாய் மாறிவிட்டது. என்னுடைய பிள்ளைங்க உடைஞ்சு போயிருக்கீங்களா? வேதனையோடு இருக்கீங்களா? காயத்தோடு இருக்கீங்களா? கர்த்தர் எல்லாத்தையும் சரி செய்வார். அவர் நோக்கி பார், எல்லாம் மாறிடும். என்ன டிசீஸ் மாறும், என்ன பிரச்சனை, என்ன போராட்டம் மாறிடும். எல்லாத்தையும் அவரால் சரி பண்ண முடியும். இன்றைக்கு கர்த்தர் உனக்கு பதில் தருகிறார், எல்லாம் சரியா போயிடும். அவரை நோக்கி பார். அல்லேலூயா. ஆமாம், இதெல்லாம் நினைக்கும் போது என் இருதயம் உருகுதுன்னு உருகி ஊத்து அவருடைய சமூகத்துல. அன்னாள் அங்கதானே ஊத்துனா, அங்கதான் அவளுக்கு விடுதலை. சொல்றா, என் ஆத்துமா, கொஞ்ச நாள் கழிச்சு வந்து குழந்தை பெற்றுட்டு அப்புறம் சொல்றா, என் ஆத்துமா களி கூறுகிறது, கர்த்தருக்குள் களி கூறுகிறதாம். எந்த ஆத்துமா ஒரு நாள் ஆலயத்துல வந்து உடஞ்சி தண்ணீரை போல ஓடிச்சோ, கர்த்தருடைய வார்த்தை அவளை திடப்படுத்தி ஆலயத்துல வந்து மீண்டும் களி கூறும்படி கர்த்தர் மாற்றினார். ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உடைஞ்ச இருதயத்தை ஆண்டவரே, கண்ணீரோடு ஆலயத்துல வந்து நின்ன பிள்ளைகளுடைய இருதயத்தை இதே ஆலயத்துல அது ஆண்டவரே நீங்க மகிழ்ச்சியா நிற்க வைப்பீங்க. அது உம்மால முடியும். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அதை மாற்றுவீங்க. ஸ்தோத்திரம். அன்பின் பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்க பார்க்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. உம்முடைய இரக்கம், உம்முடைய தயவு உம்முடைய பிள்ளைகள் இருப்பதாக. கைவிடாத தேவன், கைவிடத் தெரியாத தேவன் ஆண்டவரே, உதவி கரம் நீட்டுகிற தேவன், கரங்களை தட்டி விடாத தேவன், ஆசீர்வதிங்க. ஏசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Bye bye.